திருச்சிற்றம்பலம். வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மெதரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நாள்வா ஞானமுகனைப் பிறவி அஞ்சலி செய்கிப்பாம். நாங்க சைவ சித்தாந்த கொள்கைகள் பற்றி படிக்க போறோம். உலகத்தில் உள்ள பொருள்கள் மூன்றாக காண்பது சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை கொள்கை. இதில் காட்சி அளவையின் மூலம் உயிர்கள் உள்பொருள் என்பது உணரப்படுகிறது. ஓர் அறிவு முதலாக ஆறு அறிவு வரை உள்ள உயிர்கள் அனைத்தும் கண்ணால் காணப்பெறுபவை ஆகும். இந்த உயிர்கள் இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றன. அவ்வாறு அனுபவிக்கின்ற பொழுது எல்லா உயிர்களும் ஒரே மாதிரியான இன்ப துன்பங்களை அனுபவிப்பதில்லை. எடுத்துக்காட்டாக ஒரு குடும்பத்தில் ஒரு பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் அனைவரும் ஒரே உயரமோ ஒரே குணமோ ஒரே நிறமோ ஒரே அறிவோ பெற்று விளங்குவதில்லை. வெவ்வேறான குணங்களோடு வெவ்வேறான நிறத்தோடு அறிவு நிலையில் ஏற்றத்தாழ்வோடு விளங்குகிறார்கள். இவ்வாறு விளங்குவதற்கு காரணம் அவர்கள் முற்பிறப்பில் செய்த நல்வினை தீவினைகள் தான் என்பதை அனுமான அளவையால் உணர்கிறோம். வாசிங்க. இவ்வாறு
இவ்வாறு இரு வினைக்கு ஏற்ப உயிர்களை அனுபவிக்க அனுபவிக்கச் செய்பவன் இறைவன் என்று இறைவனை அனுபவித்துக் கண்டறிந்த ஞானிகள் கூறுகள் உரையளவை
ஞானிகளின் கூற்றுக்கள் ஞானிகளின் கூற்றுக்கள்
ஞானிகளின் கூற்றுக்கள் உரையளவையாக தருகின்றன. இத்தகைய அளவைகள் மூலம் இறை, உயிர், பாசம் ஆகிய முப்பொருட்களின் தத்துவங்கள் சைவ சித்தாந்தத்தில் விளக்கப்படுகின்றன. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் கூறுகின்ற இத்தத்துவங்களை முழுமையாக தருவதென்றால் தனி ஒரு நூலாக அமையும். ஆதலால் பாடத்தின் எளிமை கருதி முப்பொருளின் கொள்கைகளின் முக்கியமானவை மிகச் சுருக்கமாக இப்பாடத்தில் தரப்பெற்றுள்ளன. பாடத்தின் சுருக்கம் கருதி தந்திரு தந்திருப்பது மட்டுமே சைவ சித்தாந்த கொள்கை என்று நினைத்துவிடக் கூடாது. கொள்கைகளை சாத்திர நூல்கள் விரிவாக தருகின்றன. அவற்றை பயிலும் போது முழுமையான கொள்கைகளை அறியலாம்.
இறைவன் பற்றிய கொள்கைகள். சைவத்தில் இறைவன் ஒருவனே ஆவான். அவன் பதி பதி என்று அழைக்கப்படுகிறான்.
கொஞ்சம் பெருசாக்கலாமே.
பாப்போம். உம் இறைவன் பற்றிய கொள்கைகள்.
ஓகே.
சைவத்தில் இறைவன் ஒருவன் ஒருவனே ஆவான். அவன் பதி என்று அழைக்கப்படுகின்றான். இப்பதியே சிவன் என்று அழைக்கப்படுகிறது. சிவம் என்ற சொல் மங்களம் என்ற பொருளை தரும். எனவே நிறைவான நன்மையை உடையதாக தீமையே இல்லாது விளங்குகின்றவன் என்ற பொருளை சிவன் என்ற சொல் தருகிறது. இதனை திருநாவுக்கரசர் சிவனெனும் நாமம் தனக்கே உரிய சொம்மேனி அம்மான் என குறிப்பிடுவார். இச்சிவனை கடவுள் என்று பொரு பொதுவாக குறிப்பிடுகின்ற வழக்கம் உண்டு. கடவுள் என்று என்றால் கடவுதல் என்பது ஒரு பொருள். உலகத்தை இயக்குவதால் அவருக்கு இப்பெயர் ஆயிற்று. மற்றொரு பொருள் கடந்தவர் என்பதாகும். உலகத்து பொருட்கள் எல்லாவற்றையும் கடந்து மேம்பட்டவர் என்பதால் இப்பெயர் ஏற்பட்டது. மற்றொரு பொருள் உள்ளதை உள்ளதை கடந்தவர் என்பதாகும். மனிதர்களின் உள்ளத்தை கடந்தவர் என்பதாலும் இப்பெயர் உண்டாயிற்று. கடவுள் உண்டு, படிங்க. கடவுள் உண்டு.
கடவுள் உண்டு என்பதை சைவ சித்தாந்தம் முதற்கண் விளக்கிச் செல்கிறது. சித்தாந்த சாத்திரங்கள் பரபக்கம் என்ற தலைப்பில் கடவுள் இல்லை என்பாரின் கூற்றை மறுத்து கடவுள் உண்டு என்று நிறுவித் தங்கள் கொள்கைகளை வலியுறுத்துகின்றன. கடவுள் உண்டு என்பதை பெரும்பாலும் சைவ சித்தாந்தம் அனுமான அளவையால் உரையளவையாலும் நிரூபிக்கின்றது. கடவுளின் தன்மைகள் தடத்த இலக்கணம், சொரூப லக்கணம் என்று வகையில் விளக்கப்படுகின்றன. இறைவனின் பொதுத்தன்மைகள் தடத்த இலக்கணமும் அவற்றை கீழ்வருமாறு குறிப்பிடலாம்.
உம் இறைவனின் பொதுத்தன்மைகள் தடத்த இலக்கணம்.
இறைவன்
இப்ப தடத்த இலக்கணத்தை பற்றி இவ்வளவு சொல்ல போகுது.
ம்,
இறைவன் தோற்றமும் அழிவும் இல்லாதவன், அதாவது பிறப்பு இறப்பு இல்லாதவன், உயிர்களைப் போல் மலங்களினால் என்றைக்கும் பிணிக்கப்படாதவன். இறைவன் ஒரு உருவகமாகவோ ஒரு பொருளாக விளங்காது அதிசூட்சுமம், அதாவது உருவமற்ற பொருளாக விளங்குபவன். படைத்தல், அதாவது உயிர்களை காத்தல் அழித்தல் என்ற முத்தொழிலையும் அவன் செய்கின்றான். உயிர்களை நீங்க வந்திருக்க கூடாது நினைக்கிறேன். என்ன உயிர்களை அவர் படைக்கல தானே, உடம்பைத்தானே படைத்த.
ம், ம்.
அதை திருவிளையாடல் என்று குறிப்பிடுவர். மேலும் மறைத்தல் அருளல் என்ற இரு தொழில்களை உயிர்களுக்கு அருளின் அருளின் பொருட்டு செய்கின்றான். உயிர்களின் அறிவை மறைப்பது ஆணவமலம். அந்த மறைக்கும் ஆற்றலை தூண்டி உலக இன்ப துன்பங்களை அனுபவிக்க செய்து தன்னை காட்டாது ஆணவமலத்தின் சக்தி ஒடுங்க உயிர்களை அனுபவிக்க செய்வது மறைத்தலாகும். அருளல் என்பது ஆணவமலம் அடங்க அடங்க உயிர்களை அருளை நோக்கி வரச் செய்தலாகும். அவ்வாறு தொழில்களை செய்யும் போதுதான் தனித்து நின்றும் உயிர்களோடு உடனாக நின்றும் செய்கின்றான். குறிப்பிட்ட உருவம் இல்லாதவன் தன் தொழில்களை செய்ய உயிர்களுக்கு அருள் வழங்குவதற்கு ஏற்ப வேண்டும் ஏற்ப வேண்டும் வடிவங்களை எடுத்துக்கொள்வதும் உண்டு. அவ்வாறு உருவம் எடுத்து உயிர்களுக்கு உதவும் பொருட்டே ஆகும். இறைவனின் உருவத் திருமேனி வசிங்க.
இறைவனின்
இறைவனின் உருவத் திருமேனி என்று கூறுவர் கூறுவர். இவை மூன்றாகும். அருவம், உருவம்,
நோ உறைவனின் உறைவனின் உருவத்தை, உருவ திருமேனி இல்ல, இறைவனின் உருவத்தை திருமேனி என்று கூறுவர்.
உருவத்தை திருமேனி என்று கூறுவர்.
ஆஹ் நான் தான் அதை உருவ திருமேனி என்றேன். இறைவனின் உருவத்தை திருமேனி என்று கூறுவர்.
இவை கூறுவர்.
இவை மூன்று.
இவை அருவம், உருவம், அருருவம் என்பவை அவை.
உம்
அருவம் என்பது கண்களுக்கு புலப்படாதது. அவ்வாறு புலப்படாத சக்தியாய் நின்ற இறைவன் உயிர்களுக்கு அருள் புரிகின்றான். உருவம் என்பது கண்ணுக்கு புலப்படுவது. உயிர்களுக்கு ஞானம் தருகின்ற பொழுது ஞானாசிரியர் வடிவில் தோன்றி அருள் புரிவது. அரு உருவம் என்பது புலப்பட்டும் புலப்படாத நிற்பது. அதாவது நம் போன்றவருக்கு புலப்படாது ஞானிகளாகியவர்களுக்கு புலப்படுகின்ற திருமேனி. இவ் அருவுருவ வடிவை அறிவுறுத்துவதற்கு திருக்கோயில்களில் லிங்க வடிவம் அமைந்துள்ளது. பொதுவாக இறைவன் உருவமில்லாது இருப்பது இருப்பதுதான் அடிப்படை இலக்கணமாகும். தன் பொருட்டின்றி உயிர்களுக்கு அருள் தருவதற்காகவே இவ்வடிவத்தை பெறுகின்றான். இவ்வாறு என்றும் உள்ளவனாய், பிறப்பு இறப்பு அற்றவனாய், தனக்கென உருவம் அற்றவனாய், உயிருக்கு அருளும் பொருட்டு மூல மூவகை திருமேனிகளை கொண்டவனாய் ஐந்து தொழில்களை செய்கின்றவன் இறைவன் ஆவான் என்பது இதுவரை கூறப்பட்டது.
இறைவன் குணங்களாக இறைவன் குணங்களாக எட்டினை குறிப்பிடுவர்.
இறைவன்
அவை தன்வயத்தனாதல். தன்வயத்தனாதன் என்றால் சுதந்திரமுடையவனாய் விளங்குதல், அதாவது பிறர் வயப்பட்டு செயல் புரியாது அனைத்திலும் சுதந்திரமுடையவனாதல். இயற்கை உணர்வினாதல் என்றால் அனைத்தையும் தானே அறியும் தன்மை உடையவனாதல். முற்றுணர்வினாதல் என்றால் ஒரு காலத்தில் அனைத்து பொருள்களையும் அறிந்து நிற்றல், அதாவது ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொன்றாக அறியாமல் எல்லா பொருளையும் ஒரே நேரத்தில் அறிதல். அளவிலா ஆற்றல் உடையவனாதல். எச்செயலையும் எக்காலத்தும் செய்ய வல்லமை உடையவனாதல். வரம்பில் வரம்பிலா இன்பம் உடையவனாதல் என்றால் பேரின்பம் உடையவனாய் விளங்குதல். பேரருள் உடையவனாதல் என்றால் பயன் கருதாது அருள் வழங்கும் தன்மை உடையவனாதல். இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல் என்றால் பாசம் என்னும் கட்டுக்குள் இறைவன் சேர்வதில்லை. தூய இயல்பினாதல் என்றால் பாசம் சாராத காரணத்தால் குற்றங்களுக்குரிய உடம்பில்லாது தூய உடம்பை உடையவன். இது இறைவன் எண் குணங்களை பற்றி எண் குணங்களையும் அவையையும் பற்றி விவரமா சொல்லியிருக்கு. அப்ப வாசிங்க இவ்வாறு.
உம் இறைவன் இவ்வாறு எட்டு குணங்களை உடையவன். அவன் அருள் புரிகின்ற பொழுது சக்தி நிலையில் அருள் புரிகின்றான் என்பது சைவ சித்தாந்த கொள்கையாகும். இச்சக்தியைத்தான் பெண் வடிவமாக சைவ சித்தாந்தம் கொள்கிறது. ஆனால் இறைவன் வேறு சக்தி வேறு அல்ல. இறைவன் ஒருவன் என்றாலும் சிவம் சக்தி என்ற இரு தன்மைப்பட்ட நிலையில் நின்ற முன்குறித்த ஐந்து செயல்களை செய்கின்றான். இதற்கு உவமை சூரியனும் சூரிய ஒளியும் ஆகும். இந்த சக்தியின் மூலமாக இறைவன் அருள்கின்ற போது அருள வேண்டியவர்களுக்கேற்ப அருளுகின்றான். இவ்வாறு சைவ சித்தாந்த தத்துவ கொள்கையில் இறைவனை பற்றிய பொது சிறப்பு கொள்கைகள் கூறப்படுகின்றன.
பதியை பற்றி படித்த நாங்கள். இனி உயிர் பற்றிய கொள்கைகள், அதாவது பசு.
உம்
கடவுளை போல உயிரும் அனாதியானது, அதாவது அழிவில்லாதது என்பது பொருள். கடவுள் இல்லை என்று மறுப்பவர்கள் உயிர் இல்லை என்று உறுதியாக மறுப்பதில்லை. எனவே உயிர் உள்பொருளாகும். இதனை பசு என்ற சொல்லால் குறிப்பர். பசு என்பது கட்டுப்பட்டு இருப்பது என்ற பொருளை தரும். வீட்டு தொழுவத்தில் பசு எவ்வாறு கயிற்றில் கட்டப்படுகிறதோ அதுபோல பாசம் என்ற மலங்களால் கட்டப்படுவதால் உயிர் பசு என அழைக்கப்படுகிறது. உயிர் என்பது எது என்ற கேள்வியை சித்தாந்தம் கேள்வியாக கேட்டு இறுதியில் உயிர் என்பது உணர்தல் தன்மைத்து என்ற முடிவை கூறுகிறது. சிறிது விளக்கமாக சொன்னால் உயிரானது தானே அறிந்தும் அறிவித்து நிற்பதுமாகிய கடவுளும் அன்று, அறிவித்தாலும் அறிய மாட்டாத பாசமும் அன்று. அறிவித்தால் அறியும் அறிவுரிய ஒரு பொருளாகும். அறிவே வடிவாய கடவுள் சித்துப்பொருள் என்றும், அறிவே இல்லாத சடப்பொருள்களாகிய பாசங்கள் அசித்து என்றும் கூறப்படும். இவ்விரண்டுக்கும் இடைப்பட்டதாகிய உயிர் சதசித்து என்று கூறப்படும். உயிர்கள் எண்ணற்றவையாகும். அவை யாராலும் படைக்கப்பட்டதும் இல்லை, அவற்றுக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. தானே உணர்கின்ற ஆற்றல் இல்லாதது. அறிவிக்க அறியும் அறிவுடையதால் சிற்றறிவு என்று கூறப்படும். இவ்வுயிரை சார்ந்ததன் வண்ணமாதல் என்று குறிப்பிடுவதும் உண்டு. உயிரின் நிலைகளை அவத்தைகள் என்று குறிப்பிடுவர். அவத்தை என்ற சொல்லுக்கு நிலை என்பது பொருள். இந்த நிலைகளை காரண அவத்தை என்றும் காரிய அவத்தை என்றும் இருவகையாக கூறுவர். காரண அவத்தை மூன்று வகைப்படும். அவை கீழ்வருமாறு கூறப்படுகின்றன. வாசியுங்கோ. கேவல அவத்தை, காரண அவத்தை மூன்று.
கேவலாவத்தை
அவை கேவல அவத்தை, காலத்தை, சுத்தவத்தை. அதை பற்றி விளக்கம் சொல்லியிருக்கு, சொல்லுங்க. ம்
கேவலாவத்தை ஆதிகாலம் தொட்டு ஆணவ மலத்தோடு இருக்கின்ற உயிரின் நிலை கேவல அவத்தை எனப்படும்.
ம்
சகல அவத்தை மாயையினால் உடம்பை பெற்று உலகப் பொருட்களை நுகர்ந்து சகல அவத்தையாகும். சுத்த அவத்தை பல்வேறு புறப்படுத்து படிப்படியாக முத்தி பேற்றை அடைந்து இறைவனின் திருவருளுக்குரியதாகும் நிலை சுத்த அவத்தை எனப்படும்.
ம் ம்
இம்மூன்று நிலைகளில் உயிரானது நிற்பது கூறப்படுவதால் காரண அவத்தை ஆயிற்று.
ம். அடுத்து காரிய அவத்தை என்பது உயிர் செயல்படும் நிலையை கூறுவதாகும். செயல்படுவது கேவலம் முதலிய மூன்றிலும் நிகழும். அவ்வாறு செயல்படும் பொழுது ஒவ்வொரு நிலையிலும் ஐந்தாக செயல்படும். எனவே கேவலம் முதலிய மூன்றிலும் ஐந்து செயல் நிலைகள் அமைந்து பதினைந்து காரிய அவத்தைகள் ஆகின்றன. பொதுவான ஐந்து காரிய அவத்தைகள் கீழ்வருமாறு: நனவு.
அப்ப காரிய அவத்தைகள் ஐந்து: க நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படக்கம். இதை விவரிக்க போயினோம். இப்ப நனவு என்றா இது வடமொழியில் சாக்கிரம் என்று சொல்லப்படும். இந்நிலையில் உயிர் புருவ நடுவிலிருந்து செயல்படும். நனவு. கனவு சொப்பனம் என்று கூறப்படும். இந்நிலையில் கண்டத்திலிருந்து உயிர் செயற்படும். கண்டமண்டா தொண்டை. உறக்கம் சுளுத்தி என்று கூறப்படும். இந்நிலையில் உயிர் இருதயத்திலிருந்து செயல்படும். பேருறக்கம் இது துரியம் என்று கூறப்படும். இந்நிலையில் உயிர் உந்தியிலிருந்து செயல்படும். உயிர் படக்கம் துரியாதீதம் என்று கூறப்படும். இந்நிலையில் உயிர் மூலாதாரத்திலிருந்து செயல்படும். உம்
கேவல நிலையில் ஐந்து அவத்தைகள் செயற்படும் பொழுது கீழால் அவத்தை என்பர். சுத்த நிலையில் செயற்படும் பொழுது மேலாள் அவத்தை எனப்படுவர்.
உம்
சகலத்தில் ஏற்படும் போது மத்திய அவத்தை என்பர்.
உம்.
இவ்வாறு கடவுளைப் போல அனாதியாய் தோன்றி என்றும் உள்பொருளாகி எண்ணற்றவைகளாய் விளங்கி சார்ந்ததன் வண்ணமாகி உணர்ந்த உண உணர்த்த உணரும் தன்மை உடையதாய் மூன்று நிலைகளில் நின்று ஐந்து வகை நிலையில் செயற்படுவது உயிராகும். அள
அளவில்லாத உயிர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். உயி உயிரின் அடிப்படை நிலை பாசங்களோடு விளங்குவதாகும். அப்பாசங்கள் மூன்றாகும். அவை ஆணவம், கன்மம், மாயை என்பன. இம்மூன்று பாசங்களோடு சேர்ந்திருப்பதைக் கொண்டு உயிர்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஆணவத்தோடு மட்டும் நிற்கும் பொழுது விஞ்ஞானகலர் என்று அழைக்கப்படும். ஆணவங்கன்மம் என்ற இரண்டோடு நிற்கும் பொழுது பிறநிலையாகலர் என்று அழைக்கப்படும். ஆணவம் கன்மம் மாயை என்ற மூன்று மலங்களோடு நிற்கும் பொழுது சகலர் என்று அழைக்கப்படும். இவ்வாறு மூன்று வகைப்பட்ட உயிர்கள் இன்ப துன்ப பிறப்பிறப்புகளுக்கு ஆட்பட்டு உழல்வது செயற்கை நிலை என்று கூறப்படும். இறைவனின் அருளுக்கு ஆட்பட்டு மாறாத பேரின்பத்தை பெறுதல் இயற்கை நிலை எனப்படும். இந்த உயிர் தன் வினைக்கு ஏற்ப பல்வகை பிறப்புகளுக்கு ஆளாகிறது, இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது, இறுதியில் இறைவனின் திருவருளுக்கு ஆளாகிறது என்பது சித்தாந்த கொள்கையாகும். பசின்
பாச பற்றிய கொள்கைகள். சைவ சித்தாந்த முப்பொருட்களில் பாசம் என்பது மூன்றாவது பொருளாகும். இதனை தலை என்றும் கூறுவர். பாசம் தலை என்று சேர்த்து சொல்வதும் உண்டு. பாசம் என்பது கயிற்றை குறிக்கும், தலை என்பது கட்டுவதை குறிக்கும். எனவே கட்டுப்படுகின்ற கயிறு என்ற நிலையில் பாசங்கள் குறிக்கப்படுகின்றன. இப்பாசங்கள் மூன்று வகைப்படும். அவை ஆணவம், கன்மம், மாயை எனப்படும். ஆணவம் என்பது முதலாவது. செப்பு என்ற உலோகப் பொருட்கள் என்றைக்கு என்றைக்கு உண்டோ அன்றே அதற்கு களிம்பு என்பது போல உயிர் என்று உண்டோ அன்றே அதற்கு ஆணவம் உண்டு. எனவே இதனை மூலமலம் என்று குறிப்பிடுவர். ஆணவம் என்ற சொல் சைவ சித்தாந்த அடிப்படையில் செருக்கு என்ற பொருளை தராது, உயிரை அறியாமைப்படுத்தும் நிலையை குறிக்கும். சிறிது விளக்கமாகச் சொன்னால், கண்ணை மறைக்கின்ற இருள் போல உயிர்கள் எதிரில் உள்ள பொருட்களை அறிய முடியாத நிலையில் அவ்வுயிர்க்கு அறியாமையை தருவது ஆணவமாகும். இது ஆணவத்தின் முதல் நிலையாகும். அதாவது உயிர்களின் அறிவு, இச்சை, செயல் என்ற மூன்று மூன்றினையும் நிகழ விடாது தடுத்து உயிர் என்று ஒன்றே உண்டு என்பது தோற்றாதவாறு மறைத்து தானாய் தானாய் தானேயாய் நிற்பது ஆணவமாகும். இதுதான் உயிர்களின் கேவல நிலை என்றும் ஆணவத்தின் முதல் நிலை என்றும் கூறப்படுகின்றது. பின் கன்ம
பின் கன்மம் மாயை இவற்றோடு சேர்ந்து அறிவை தடுக்கும் பொழுது இரண்டாவது நிலையை அடைகிறது. அதாவது மங்கலான ஒளியினில் கண்களானது பொருள்களை தவறாக காண்பது போன்றதாகும். இது உயிரின் சகல நிலை என்றும் ஆணவத்தின் இரண்டாவது நிலை என்றும் கூறப்படும். இவ்வாறு ஆணவ நிலை இரண்டு வகைப்படும். ஆணவ மலம் என்பது பிற பொருளை காட்டாது, மறைப்பதோடு தன்னையும் காட்டுவதில்லை. சைவ சித்தாந்தம் மட்டுமே ஆணவத்தை ஏற்கிறது. பிரமதங்கள் ஆணவத்தை ஏற்பதில்லை. நெல்லுக்கு உமி போல செம்பினிற் களிம்பு போல உயிர்களை தோற்றத்தின் காலத்திலேயே பற்றி விடுகின்ற ஆணவம் இறுதி வரை உயிர்களை பற்றி நின்று இறுதியில் உயிர்கள் இறைவன் அருளை பெறுகின்ற பொழுது அடங்கியிருக்குமே தறிவு தவிர அழிவதில்லை. ஆணவத்தின் மறைப்பால் தன்னிடத்தில் நிறைந்து நின்ற கடவுள் அருளை அறியாத உயிர் ஆணவம் அடங்கி அறிவு மறைத்தலை ஒழித்தவுடன் பேரானந்தத்தை பெறுகிறது. படி இரண்டாவது பாசம்.
இரண்டாவது பாசம் கன்மம் ஆகும். உயிரின் ஆதியாய் நிற்பது ஆணவ மலம். மற்ற கன்மம் மாயை என்பவை இடையில் வந்து சேருவனவாகும். எனவே இதனை ஆக ஆகத்துவ மலம் என்பர்.
ஆகந்துக மலம் என்பர்.
ஆக ஆகந்துக மலம் என்பர்.
உம் இது கன்மத்தையும் மாயையும் இடையில வந்தபடியா அது ஆகந்துக மலம். உம்
ஆகந்து இவ்விரண்டு மலங்களும் ஆணவ மலம் அடங்கும் காலத்து நீங்கிவிடும். கன்மம் என்பது வினை என்றும் மூலென்றும் சொல்லப்படும். இந்திய தத்துவ கோட்பாடுகளில் வினை கோட்பாடு என்பது இன்றியமையாததாகும். இவ்வினை கோட்பாடுகளில் வேறுபாடுகளே இந்திய தத்துவ கோட்பாட்டில் பல சமயங்கள் ஏற்படுத்துவதற்கு காரணமாகும். சைவ சமயத்தில் வினை கொள்கை பிற சமய கோட்பாட்டிலிருந்து வேறுபட்டிருக்கின்றது. உயிர்கள் வினையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை கொள்கையாகும். இந்த கன்மமாகிய வினைதான் பிறப்புக்கும் அதன் கண் உளவாகும் என் உளவாகும் இன்ப துன்ப வினைக்கும் காரணமாகும். எனவே உயிர்களின் அறிவை மறைத்தல் ஆணவ மலம் என்று கூறுவது போல் உயிர்களின் இன்ப துன்பங்களை அனுபவிக்க வைப்பது கன்மம் என கூற குறிப்பிடலாம்.
அதையும் வாசிங்க. வினையானது
வினையானது சடப்பொருள், அறிவ அறிவற்றது. எனவே செய்ததனை தேடி அடியா செய்தவனை தேடி அடையாது. ஆகவே இறைவன் தான் வினைகளை உயிரிடத்து ஆஹ் அடைவி உயிர்களிடத்தில் அடைவித்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கச் செய்கின்றான். ஒரு பிறப்பில் செய்த வினை நல்வினை தீவினை அடுத்தடுத்த பிறப்பில் நம்மை தீமை நன்மை தீமைகளை செய்வதால் தான் வினையை ஊழ்வினை என்கின்றனர். நல்வினை தீவினை இரண்டுமே பிறப்பை தரும் என்பது உணரத்தக்கது.
வினைகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். முற்பிறப்புகளில் உயிரால் செய்து ஈட்டப்பெற்ற நல்வினை தீவினை இரண்டும் சஞ்சிதம், அதாவது பலவினை எனப்படும். எடுத்த இப்பிறப்பில் அனுபவிக்கும் வினை பிராரத்தம், அதாவது நுகர்வினை எனப்படும். இப்பிறவியில் செய்கின்ற அறம் பாவங்களால் மேலும் ஏற்படுகின்ற வினை ஆகாமியம் ஏது வினை எனப்படும். இவ்வாறு கன்ம வினைகள் செய்வதாகிய உயிர் செய்யப்படுவதாகிய வினை, வினையின் பயன், அந்த பயனை கொண்டு உயிர்களிடத்தில் சேர்ப்பவனாகிய கடவுள் என்ற நான்கின் அடிப்படையில் வினை கோட்பாடு சித்தாந்தத்தில் கூறப்படுகின்ற நிலம். மூன்றாவது மலமாகிய மாயையும் உயிர்களிடத்தில் இடையில் வந்து இணைவதாகும். இம்மாயை உள்பொருள் ஆகும், நித்த பொருள், கண்ணுக்கு புலனாகாத அருவப் பொருள், உலகத்துக்கு வித்தாக அமைவது, உயிருக்கு உடல், கருவி, நுகர்ச்சி பொருள் ஆகியவற்றை தருவது, ஆணவத்தால் மறைக்கப்பெற்ற உயிரை சிறிது விளங்கச் செய்வது, ஆணவத்தின் கொடிய செயலை நீக்குவதற்கு இறைவனால் பயன்படுத்தக்கூடியது. ஒரு பொருள் தோன்றுவதற்கு மூன்று காரணங்கள் உண்டு. முதற்காரணம், துணை காரணம், நிமித்த காரணம் என்பன அவை. உதாரணமாக மண்குடம் ஒன்ற ஒரு பொருள் தோன்ற மண் முதற்காரணம், குயவன் நிமித்த காரணம், அவன் உபயோகிக்கும் கருவிகள் துணை காரணம். அதுபோலத்தான் உலகம் தோன்ற மாயை முதற்காரணம், இறைவன் நிமித்த காரணம், அவனுடைய சக்தி துணை காரணம். இது சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை கொள்கை. ஒரு பெரிய ஆலமரத்தின் உற்பத்தி சிறிய விதையில் அடங்கியிருப்பது போல இவ்வுலகத்து அம்சங்கள் யாவும் சூட்சும பொருளாகிய மாயையில் அடங்கி கிடக்கின்றன. இம்மாயையை இறைவன் தன் சக்தியினால் இயக்க இதில் படிப்படியாக முப்பத்தாறு தத்துவங்கள் தோன்றின. முப்பத்தாறு தத்துவங்கள் என்பன மாயையிலிருந்து தோன்றும் பொருள்களாகும். இவ்வாறு தோன்றும் பொருள்களை மூன்று வகையாக பிரிப்பர். அவை சுத்தமாயை, அசுத்தமாயை, பிரகிருதி மாயை என்பர்.
சுத்த மாயையிலிருந்து ஐந்து தத்துவங்கள் தோன்றுகின்றன. அவை சிவம், சக்தி, சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை ஆகும். இவை அந்தும் இறைவனுடைய ஐந்து தொழில்கள் செய்வதற்குரிய இடங்களாகும். ஆதலால் இவை சிவதத்துவம் எனப்படுகின்றன. நாங்கள் பதினாலு மெய்கண்ட சாஸ்திரங்களையும் படிச்சுட்டு இதை படிக்க ஒரு மீட்டல் செய்கிற போல இருக்கு. படிச்ச எல்லாத்தையுமே வருது. எனக்கு நல்ல சந்தோஷம் இதை எடுத்தது. படியும். அடுத்து அசுத்த மாயிலிருந்து
அ- அடு அடுத்த அசுத்தமாயிலிருந்து தோன்றும் தத்துவங்கள் ஏழு ஆகும். அவை காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை என்பவை ஆகும். இவை சு வித்தியா தத்துவங்கள் என கூறப்பெறும். இ- இவை அனைத்தும் உயிரிடத்து நிலைகள் தோற்றுவதற்கு தத்துவங்கள் ஆகும். பிரகிருதி மாயையிலிருந்து தோன்றும் தத்துவங்கள் இருபத்தி நாலு ஆகும். அவை அந்தக்கரணங்கள் நான்கு, ஞானேந்திரியங்கள் அந்தக்கரணங்கள் நான்கு, ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, தன்மாத்திரைகள் ஐந்து, பூதங்கள் ஐந்து ஆகியனவா. இவை ஒவ்வொன்றையும் விளக்கின் மிக விரி விரியும். ஆதலால் பெயர்கள் மட்டும் குறிக்கப்பட்டுள்ளன. எங்களுக்கு தெரியும் தானே, இந்த முப்பத்தாறு தத்துவங்கள் அடிப்படையில் தான் உலகத்து பொருட்கள் தோன்றுகின்றன.
உம்
இவை தோன்றி உலகத்தை இயங்க வைக்கின்றன. எனவே மாயை என்ற மலம்தான் சைவ சித்தாந்தத்தில் பிரிவான செய்தியை பெற்றதாகும்.
பெற்றதாகும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளம்.